அனுமனின் உதவியையும் திறமையையும் பாராட்டி அவருக்கு ஒரு பரிசளிக்கும் விதமாக ஒளி வீசக்கூடிய முத்துமாலை ஒன்றை பரிசாக அளித்தார். ஆனந்தத்துடன் பெற்றுக்கொண்ட அனுமன் முத்துமாலையை ஒவ்வொன்றாக பீத்து ஒவ்வொரு முத்தாக கடித்து உடைக்கத் தொடங்கினார். இதை பார்த்து சபையில் இருந்தவர்கள் அதிர்ச்சியில் உறைந்தனர். ஆனால் அனுமன் ஏன் அப்படி செய்தார் என்பதை ராமனுக்கு நன்றாகவே தெரியும். இருப்பினும் அவனின் பக்தியை பறைசாற்ற அனைவரின் முன்னிலையில், அனுமனே, ஏன் இப்படி செய்தாய் என கேட்டார். அதற்கு அஞ்சனை மைந்தனோ, பிரபு, உங்கள் மீது அளவு கடந்த பாசம் வைத்துள்ள சீதாதேவி கொடுத்த முத்து மாலையில் உங்களின் இருவரின் உருவம் இருக்கும் என நினைத்து அதை ஒவ்வொன்றாக உடைத்து பார்த்தேன். ஆனால் அதில் ஒன்றில் கூட உங்களின் திருவுருவம் இல்லை. உங்களின் திருவுருவோ பெயர் சொல்லாத எந்த பொருளும் எனக்கு தேவையில்லை என கூறினார். இதை கேட்டுக்கொண்டிருந்த ராமனோ, அப்படியானால் எப்போதும் என்னை நினைத்துக் கொண்டிருப்பதாக கூறும் நீ உன்னுள் நான் இருப்பதை நிரூபித்து காட்ட முடியுமா என கேள்வி எழுப்பினார். அனுமன் வசமாக மாட்டிக்கொண்டதாக அனைவரும் நினைத்த நிலையில், என்னுள் ஸ்ரீராமன் இருப்பதை இப்போதே என நெஞ்ச பிளந்து காட்டி அதில் ஸ்ரீராமனும் சீதாதேவியும் இருப்பதை காட்டினார். அப்போது அனைவரும் அனுமனின் எல்லையற்ற அன்பை கண்டு வியந்தனர்.